நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் இன்பமான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தெற்கு பார்த்த கடைக்கு வாஸ்து. நல்ல உங்களுடைய வியாபாரம் வந்து பெருகணும், நல்ல லாபமான வியாபாரம் பண்ணணும், கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கணும் அப்படின்னா தெற்கு பார்த்த கடையில் நம்ம வாஸ்து முறைப்படி நம்ம எவ்வாறு அமைப்பது? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க தெற்கு பார்த்த கடையில் வந்து நம்ம வாஸ்து முறைப்படி பண்ண முடியாது அப்படின்ட்டு. கண்டிப்பாக அது வந்து முற்றிலும் தவறு. தெற்கு பார்த்த கடையில் நம்ம வாஸ்து முறைப்படி நம்ம சிறப்பாக செய்யலாம். எதற்காக இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய கடையே இருக்குது தெற்கு பார்த்த கடை, நாங்கள் வாடகை கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்கோம். நல்லா வந்து லாபமாக தான் இருக்காங்க, நல்ல தொழில் வந்து போயிட்டுருக்கு. எவ்வளோ காம்படிஷன் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஸோ அதனால் தெற்கு பார்த்த கடைக்கு வந்து நம்ம வாஸ்துப்படி அமைக்க முடியாது அப்படின்ட்டு நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அது வந்து யமன் திசை, அதில் நம்மலாம் தெற்கு பார்த்த கடையில் வந்து அமைக்க முடியாது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதை நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். அதை நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம், எந்த மாதிரி வந்து நம்ம தெற்கு பார்த்த கடையில் வந்து விஷயங்கள் வந்து எந்த மாதிரி அமைக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு சப்போஸ் வந்து நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு கடை வைக்க போகிறீங்க, வாடகைக்கு எடுத்து வைக்க போகிறீங்கன்னா என்னை வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து சரியான ஆலோசனை வழங்கப்படும் குறைந்த கட்டணத்தில். இதுதான் நமது வராகி வாஸ்துவினுடைய சிறப்புகளே. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய கட்டணம் கேட்பாங்க, சரியாக வந்து கைடன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன் குறைவான கட்டணத்தில். நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு கடை வைக்கணும்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து சிறப்பாக எந்த, ஏன்னா ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் மளிகை கடை வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, வேறு கறிக்கடை, இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒரு மாதிரி நம்ம வந்து உள்ள அமைப்புகள் வந்து பண்ணணும். நான் இப்போ வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஜென்ரலான வந்து ஒரு கடைனா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது. இப்போ நம்ம டிராயிங்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு தெற்கு பார்த்த கடை, டிப்பிக்கல் கடை. இதில் முதல்ல நம்ம டைரக்ஷன் பார்த்தலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. தெற்கு பக்கமாக ரோடு இருக்கு. கிழக்குல வந்து இருபது அடி நீளம், மேற்குல இருபது அடி நீளம், தெற்குல பத்தடி அகலம், வடக்குல பத்தடி அகலம். ஒரு கடைனா பொதுவாக இப்படி தான் இருக்கணும். ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்கள் வந்து கடை தானே அப்படின்ட்டு ஒரு ட்ரையாங்கிளாக இருக்குது, ஒரு ஒரு மூளை கட்டாக இருக்குது, வடமேற்கு கட்டாக இருக்குது, இல்லைன்னா தென்மேற்கு கட்டாக இருக்குது அப்படின்னா அந்த கடைக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. அதில் வந்து பாதிப்புகள் ஏற்படும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கடையும் உங்களுடைய வீடுகள், அதாவது வந்து உங்களுடைய வீடுகள் வந்து தவறாக இருக்கும் பொழுது உங்களுடைய கடையும் வந்து அதே தவறாக தான் இருக்கும். இதை என்னால் வந்து அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல முடியும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வாஸ்துல ஏதோ குறை இருக்குது அப்படின்னா உங்களுடைய டிராயிங்கை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் வந்து ஒரு குறைவான கட்டண கட்டணத்தில் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறேன். அதுபடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா மேலும் வந்து ஃபுல் கன்சல்டேஷன், அதாவது வந்து ப்ரீ கன்சல்டேஷன், ஃபுல் கன்சல்டேஷன், அந்த மாதிரி ரெண்டு ஸ்கீமாக வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் ஃபுல் கன்ஸ் கன்சல்டேஷன் கொடுக்குறேன். முதல்ல வந்து ப்ரீ கன்சல்டேஷன் ரொம்ப குறைவான கட்டணம், அந்த கட்டணத்தில் நான் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு, உங்களுக்கு வந்து ஓகே இதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்களா, அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து ஃபுல் கன்சல்டேஷன் அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுடைய வீட்டு டிராயிங்கை வந்து சும்மா ஒரு பேப்பரில் வந்து ட்ரா பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்கிறேன். இப்போ இந்த தெற்கு பார்த்த கடைக்கு வாஸ்து, இப்போ உதாரணத்திற்கு இந்த கடை வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர்னு வச்சுக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோர் ஃபேன்சி ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வாறு அமைப்பது அப்படின்றத நம்ம ஒரு பத்து விதிமுறைகள் இருக்குது இதில். இந்த பத்து வழிமுறைகளை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து தெற்கு பார்த்த கடைக்கு எடை அமைப்பு. எடை அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும்? இப்போ தெற்குல ரோடு இருக்கு, தென்கிழக்கு தெற்குல வந்து உள்ள நுழையிறீங்க. எடை அமைப்பு என்ன, எப்படி இருக்கணும்? அதாவது தெற்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமான பொருட்கள் எல்லாம் வைக்கணும் தென்மேற்கில். அப்படியே வடகிழக்கு தென்கிழக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் அதை விட குறைவாகவும், வடமேற்குனா அதை விட கொஞ்சம் குறைவாகவும், வடகிழக்கில் வந்து முடிஞ்ச வரைக்கும் லைட் வெயிட் பொருட்களை வந்து வைக்க வேண்டும். குறைவான பாரம் உள்ள பொருட்களை வைக்க வேண்டும். நீங்கள் வடகிழக்கில் நீங்கள் அதிக பாரம் வைத்தீங்கன்னா உங்களுடைய பா வாழ்க்கையும் வந்து அதிக பாரமாயிரும். வடகிழக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைட்டாக வச்சுக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையும் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கடைக்கு வாசல் சட்டர். கடைக்கு வாசல் சட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கிழக்குல வரணும், தென்கிழக்கு தெற்கு, மன்னிக்கவும், தென்கிழக்கு தெற்குல வரணும். இப்போ உதாரணத்திற்கு ரெண்டு சட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தெற்கு பார்த்தது ரெண்டு சட்டர் இருக்கு. ரெண்டு சட்டர்னா இந்த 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 சட்டரை வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணக்கூடாது. ஏன்னா இது தென்மேற்கு நீச்ச பகுதி ஆயிரும். இது வந்து மிக பாதிப்பான விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். தெற்கில் இருக்கிற சட்டர், அதை தென்கிழக்கு தெற்கில் இருக்கிற சட்டரை மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது தெற்கு பார்த்த கடைன்றதுனால இந்த கிழக்குலையும் வடக்குலையும், அதாவது வடகிழக்கு பகுதியில் ஒரு சின்ன வென்டிலேஷன் கொடுங்க மேலே, அது மிக நற்பலன்களை கொடுக்கும். கொடுத்து தான் பாருங்களேன். ஒரு நாலு இன்ச்சு ஒரு அடி நீளம், ஒரு நாலு இன்ச்சு உயரம், அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மூணு மாதத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இந்த கடைக்குள்ளே வரும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது தெருக்கூத்து தெருப்பார்வை. அதை நம்ம ஒரு தனி பதிவில் பார்க்கலாம். தெருக்கூத்து தெருப்பார்வை வந்து பார்த்தீங்கன்னா it's major play பண்ணும் கடையில். அதில் ஒரு குறிப்பிட்ட தெருக்கூத்து இருந்தும் தவறான தெருக்கூத்து இருந்தும் ஒரு சில கடைகள் வச்சா அது வந்து ரொம்ப பிரம்ம பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த விஷயங்களும் இருக்குது, நான் சொல்கிறேன் வருகின்ற வாரங்களில். நான்காவது விஷயம், காசாளர் மற்றும் கல்லாப்பெட்டி எங்கே வைக்கணும்? காசாளர் கல்லாப்பெட்டி வந்து தென்மேற்கு பகுதியில் வைக்கணும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, தெற்கு பார்த்த கடைக்கு ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் தென்மேற்கில். ஏன்னா இங்கே நுழைஞ்சதுன்னே வாடிக்கையாளர்கள் வந்து இங்கே இருப்பாங்க, பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இங்கே வந்து பே பண்ணிட்டு வெளியே போகலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பகுதியில் வச்சுக்கோங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் உட்கார்ந்து கொள்ளலாம். இது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலர் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நிறைய கடைகளில் பார்த்துருக்கேன், தென்கிழக்கில் உட்காந்து இப்படி தெற்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறாங்க, இங்கே தென்மேற்கில் நுழையிறது. இது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி தவறை வந்து செய்யாதீங்க. ஏன்னா தென்மேற்கில் இருந்தாங்கன்னா ஒரு கஸ்டமர் கூட உங்கள் கடைக்கு வரவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க. அவங்க கூட எப்பயுமே சண்டை இருக்கும். உங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து சரியாக கிடைக்காது. நீங்கள் வாங்குற பொருட்கள் வந்து நீங்கள் அதிகமாக பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் விற்கும் போது வந்து ந நஷ்டத்துக்கு விற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தென்மேற்கு பகுதியில் வந்து நீங்கள் நுழையிற வாடிக்கையாளர்கள் நுழையிற மாதிரி வைக்காதீங்க. தென்கிழக்கு தெற்குல தான் நுழையணும். ஐந்தாவது விஷயம் சாமி படம். இதில் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது என்ன அப்படின்னா, இந்த காசாளர் கேஷ் பாக்ஸ் இருக்கிறதுக்கு மேலேயே வந்து சாமி படம் வச்சுக்கிறாங்க தென்மேற்கில். அது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி இருந்ததுன்னா கஸ்டமர் கூட வந்து ஃபைட் ஏற்படும், எப்பயுமே சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க, கோபப்படுவாங்க. அதனால் இந்த சாமி படங்கள், அதாவது வந்து சாமி படங்கள் விளக்கு வச்சு நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து வடமேற்கில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சென்ட்ரலில் வச்சுக்கோங்க, மேற்கில் தென்கிழக்கு கூட வை வைத்துக்கொள்ளலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆறாவது படி. இப்போ தெற்கு பார்த்த கடை படி வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கில் தான் வரணும், அந்த சட்டருக்கு முன்னாடி. அது வந்து வட்ட வடிவிலோ நீள்வட்ட வடிவிலோ வரக்கூடாது, சதுரம் அல்லது செவ்வகமாக தான் வரணும். ஏழாவது ஷோகேஸ். ஷோகேஸ் இப்போ தெற்கு பார்த்த கடை, இது வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம், அழகு சாதன பொருட்கள் ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லியிருக்கோம். ஷோகேஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கணும், போட்டுக்கோங்க. ஆனால் இந்த வடகிழக்கு பகுதியில் வந்து லைட் வெயிட்டாக இருக்கிற பொருட்களை வைத்துக்கோங்க. மற்ற பகுதியில் எல்லாமே நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. அது மிக நற்பலன்களை கொடுக்கும்.
எட்டாவது ரோடு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. தெற்கு பார்த்த கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன தவறு நடக்குது அப்படின்னா, கடையை வந்து ரொம்ப உயர்த்தி போட்டுறாங்க. ஒரு மூணு அடி வந்து உயர்த்தி போட்டுட்டு தெற்கு பார்த்த ரோடு வந்து பள்ளமாயிருது. அது மிகப்பெரிய தவறு. இப்போ மூணு அடி உயர்ந்திருக்கு அப்படின்னா தெற்கு வந்து பள்ளம், தென்மேற்கு பள்ளம். உங்கள் கடையில் வந்து சரியாக வியாபாரம் இருக்காது, உங்கள் கடையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும், பொருட்கள் வந்து சரியாக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு தெற்கு பார்த்த கடையில், அதனால தான் சொல்கிறது கிழக்கு வடக்கு பார்த்த கடையில் வந்து வாஸ்து முறைப்படி அமைப்பது மிகவும் எளிது. ஆனால் தெற்கு மேற்கில் வந்து கொஞ்சம் சிரமம், ஆனால் அமைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த கடையை வந்து பள்ளமாக இருக்கணும், ரோடை விட ரோடு வந்து உயரமாக இருக்கணும். இதை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்பதாவது விஷயம், தெற்கு கடையில் இருக்கும் ப்ராக்டிக்கலான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒன்று வந்து வடக்கும் கிழக்கும் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க, இந்த வடகிழக்கு மூலையில் வந்து நிறைய வெயிட் போட்டு வச்சுருவாங்க. அது செய்யாதீங்க. இந்த வடகிழக்கு மூலையை வந்து லைட்டாக வச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம், இந்த தெற்கு பார்த்த கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தென்மேற்கில் நுழையிற மாதிரி செய்கிறாங்க. அது வந்து மிகவும் தவறு. இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பத்தாவது விஷயம், தெற்கு பார்த்த கடையில் பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி கொண்டு வருது? கிழக்குலையும் வடக்குலையும் ஒரு வென்டிலேஷன் மேலே, அதாவது வந்து அந்த ரூப் டாப்பு கீழே ஒரு சின்ன வென்டிலேஷன் கொடுத்தீங்கன்னாவே போதும், அது மிக நற்பலன்களை கொடுக்கும் உங்கள் கடைக்கு. சப்போஸ் கிழக்கில் மூடி இருக்கு அப்படின்னா அட்லீஸ்ட் வடக்குலையாவது கொடுங்க, மிக நற்பலன்களை கொடுக்கும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.